இந்த மனிதர்களுக்கு வெவ்வேறுவருக்கும் வெவ்வேறு பெயர்கள் இருக்கின்றன. ஒருவர் ரமேஷ் என்று அழைக்கப்படுகின்றார், ஒருவர் சுரேஷ் என்று அழைக்கப்படுகின்றார், ஒருவர் ஷரீஃப் என்று அழைக்கப்படுகின்றார். ஆனால் நமக்கோ வெறும் கோழி என்றே அழைக்கப்படுகின்றோமே, இது எந்த விதத்தில் நியாயம்? உலகில் இருக்கின்ற கோழி குஞ்சுகளுக்கெல்லாம் ஒவ்வொரு பேர் வைத்திருந்தால் எவ்வளவு சிறப்பாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோழி குஞ்சு தன் தாய் கோழியிடம் பார்த்து கேட்கின்றது. அதற்கு தாய்க்கோழி அதுக்கே உண்டான பாணியில் மிக அழகாக சொல்கிறது, அன்பு பிள்ளையே, கவலை வேண்டாம். இந்த மனிதர்கள் வாழும் வரைத்தான் பெயர்களை வைத்து அழைப்பார்கள். அவர்களின் வாழ்க்கைக்கு பிறகு அவர்களுக்கு கொடுக்கப்படும் பெயர் ஒன்றே ஒன்றுதான். அது என்னன்றது உங்களுக்கே தெரியும். ஆனால் கோழிகளாகிய நமக்கு அப்படி இல்லை. நாம் இறந்த பிறகு சிக்கன் 65 என்று அழைப்பார்கள், பள்ளிப்பாளையம் சிக்கன் என்று அழைப்பார்கள், மொகலியா சிக்கன் என்று அழைப்பார்கள். ஆக இதுதான் சிறந்தது என்று தாய்க்கோழி அந்த கோழி குஞ்சியிடம் சொல்கிறது. இது சிரிப்புக்காக சொன்ன கதை அல்ல, சற்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உலகில் among all the living things God has created, human being is the best என்று சொன்னார் பிரான்சிஸ் பெக்கான் என்கின்ற ஒரு ஆங்கில கவிஞன். ஆண்டவன் படைத்த படைப்புகளிலேயே தலை சிறந்த படைப்பு எது என்று சொன்னால் அது மனித படைப்பு என்று சொல்கின்றார் பிரான்சிஸ் பெக்கான். ஆயிரக்கணக்கான மனிதர்கள் பிறக்கிறார்கள், வாழ்கிறார்கள், இறந்தும் சென்று விடுகிறார்கள். ஆனால் ஒரு சிலர் மட்டுமே வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் தங்களுடைய பெயரை நிரந்தரமாக அச்சிட்டு செல்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் தாய்க்கோழி சொன்னது போல மரணித்தும் வாழ்கிறார்கள் என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்ளே ஆக வேண்டும். அதற்கு ஒரே காரணம் அவர்கள் ஆற்றும் அந்த பணி, சக மனிதனை நேசிக்கும் பணி. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒரு சாலையில் நாம் நடந்து கொண்டு செல்கின்றோம். அங்கு ஒரு நாய்க்குட்டியோ அல்லது பறவையோ இறந்து கிடக்கிறது என்றால் சிறிது நேரத்தில் அதை சார்ந்த விலங்கோ அல்லது அதை சார்ந்த பறவையோ அருகில் வந்து சிறிது நேரம் இருந்துவிட்டு சென்றுவிடும். அது மற்ற விலங்குகளுக்கு உணவாக மாறிப்போவதை நாம் அன்றாட பார்த்து கொண்டே தான் இருக்கின்றோம். ஆனால் அதே சக மனிதன் ஒருவன் சாலையில் அடிபட்டால் துடித்து எழுந்து ஓடுகின்றோம் அல்லவா, அங்கு நிற்கின்றது மனிதம். ஒருவர் அழுகின்றார், அந்த அழுகை நம்மையே அறியாமல் நம் கண்ணிலிருந்து ஒரு சொட்டு நீர் கசைகிறது என்றால் அதுதான் மனித நேயம். அந்த மனித நேயம் எத்தனை பேருக்கு இருக்கின்றது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.